நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாகி கடைசியாக நல்ல ஹிட் அடித்த படம் என்றால் அது ஜெயிலர் தான். அப்படத்தை தொடர்ந்து rajini நடிப்பில் வெளியான வேட்டையன் படம் சரியான வரவேற்பு பெறவில்லை. தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில்தான் கூலி படத்தில் நடித்து வருகிறார் ரஜினிகாந்த். ரஜினியை தாண்டி சத்யராஜ், அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பலர் நடிப்பில் இப்படம் உருவாகிறது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்படத்தை தயாரிக்க அனிருத் இசையமைத்து வருகிறார். இந்த படம் பாங்காங், ஜெய்ப்பூர், விசாகப்பட்டினம் என பல இடங்களில் நடைபெற்று வருகிறது. ஒருமுறை படப்பிடிப்பு தளத்தில் இருந்த ஒரு புகைப்படம் வெளியானதால் படக்குழு மிகவும் அப்செட் ஆனார்கள். இதனால் படப்பிடிப்பு தளத்தில் நிறைய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டன. படப்பிடிப்பு தாய்லாந்தில் நடக்கும் படப்பிடிப்பிற்காக அண்மையில் ரஜினிகாந்த் சென்னை விமான நிலையம் வந்தார். கூலி பட படப்பிடிப்பு 70% முடிந்துவிட்டது. 13ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை கூலி பட படப்பிடிப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.